தந்தை, மகன், தூய ஆவியாரின் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும்
கொண்டாடுகின்றோம். சிலுவை என்பது கிறிஸ்தவர்களாகிய நமக்கு
எல்லா வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளிடமும்
நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன்.
ஏனெனில் சொல்லாமல் பல செய்தேன்.
சிந்தனையாலும்
என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனித அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம்
நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாரா.
நாங்கள் ஆண்டவருக்கும் உமக்கும் எதிராக பேசியுள்ளோம். அவர் இந்த பாம்பு
இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, புனித செபஸ்தியாரை பற்றி சொல்கின்ற பொழுது அவர் ஒரு முறை அல்ல, இருமுறை மறைசாட்சியாக மரித்தவர் என்று.
காரணம், அவரை அம்பு எய்து அவர் மயக்கத்திலே இருந்த பொழுது அவர் இறந்து விட்டார் என்று அவர்கள் நினைத்து அவரை அப்படியே விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். திரும்பவும் அரசனிடத்தில் சென்று அவருடைய தவறுகளை சுட்டிக்காட்டிய பொழுது அவரை அடித்து கொண்டார்கள் என்றும் நாம் வரலாற்றிலே படிக்கின்றோம். அதே போலதான் இந்த காந்தல் திருத்தலத்தை பொறுத்தளவிலே இரண்டு திருவிழாக்களை நாம் சிறப்பிக்கின்றோம். செப்டம்பர் 14ஆம் தேதி, அதைத் தொடர்ந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த பங்கின் திருவிழாவை நாம் சிறப்பிக்கின்றோம். ஒவ்வொரு வருடமும் மே மாதம் 3ஆம் தேதி இந்த திருத்தலத்தின் திருவிழாவை நாம் கொண்டாடுகின்றோம். அந்த விதத்திலே பார்க்கின்ற பொழுது இந்த 2025ஆம் ஆண்டு நாம் கொண்டாடுகின்ற இந்த திருத்தல பெருவிழா ஒரு முக்கியத்துவத்தை பெறுகின்ற ஒரு விழாவாக இருக்கின்றது. காரணம், நாம் இந்த ஜூபிலி ஆண்டிலே எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக பயணம் செய்து கொண்டிருக்கின்ற நமக்கு இந்த திருவிழாவானது ஒரு சிறப்பு மிக்கதாக இருக்கிறது. அதற்கு காரணம், நமது மறைமாவட்ட திருத்தலமாக இருக்கின்ற இந்த திருத்தலமானது இந்த ஜூபிலி ஆண்டிலே நாம் சிறப்பாக பெறவிருக்கின்ற பரிபூர்ண பலனை நாம் பெறுகின்ற ஒரு திருத்தலமாக இருக்கின்றது. எனவே இன்றைக்கு இந்த திருப்பலியிலே கலந்து கொள்கின்ற நாம் அனைவருமே அந்த பரிபூர்ண பலனை பெற முடியும். பரிபூர்ண பலன் என்றால் நம்முடைய எல்லா பாவங்களும், அந்த பாவத்திற்குரிய இம்மைக்குரிய தண்டனைகளும், அந்த பாவத்திற்குரிய பாதிப்புகள், காயங்கள் அனைத்துமே நீக்கப்படுகின்ற ஒரு பெரிய வரம்தான் பரிபூர்ண பலன் என்று சொல்லப்படுகின்றது. நாம் பாவ சங்கீர்த்தனம் செய்கின்ற பொழுது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, அந்த நித்திய தண்டனை நீக்கப்படுகின்றன. ஆனால் அந்த பாவத்தினுடைய பாதிப்புகள், பாவத்தினால் ஏற்பட்டிருக்கின்ற அந்த பாதிப்புகள், காயங்கள், அதற்குரிய அனுபவிக்க வேண்டிய இம்மை தண்டனைகள் நீக்கப்படுகின்றன, படுவதில்லை. அவற்றையெல்லாம் நாம் நம்முடைய பரிகாரத்தின் வழியாகத்தான் நாம் செய்து முடிக்க வேண்டும். ஆனால் இந்த ஜூபிலி ஆண்டிலே அந்த ஒரு பெரிய வரமாக கிறிஸ்துவையானது இந்த பெரிய வரத்தை கொடுத்திருக்கின்றது. எனவே இந்த நாளிலே நீங்கள் அனைவரும் அத்தகைய பரிபூர்ண பலனை பெற்று பாவத்திற்கும் பாவத்திற்குரிய தண்டனை, பாவத்திற்குரிய பாதிப்புகள் அனைத்தும் நீக்கப்பெற்றவர்களாக நீங்கள் மாற உங்களை வாழ்த்துகின்றேன். அதற்காக நாங்கள் இன்றைக்கு ஜெபிக்கின்றோம். அழைக்கப்பட்டிருக்கின்ற நாம் அனைவருமே புனிதர்களாக மாற அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எனவே இந்த புனிதர்களுடைய திருவிழாவை கொண்டாடுகின்ற சிறந்த பண்புகளை, புண்ணியங்களை நம்முடைய வாழ்வாக மாற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்பதற்காக தான் திருஅவையானது பல புனிதருடைய திருவிழாவை நமக்கு கொடுத்திருக்கின்றது. கொண்டாட்டத்தோடு வெறும் மன்றாட்டோடு முடிந்து விடக்கூடாது. மாறாக அவருடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சில கருத்துக்களை நாம் எடுத்துக்கொண்டு நம்முடைய வாழ்வாக மாற்ற முயற்சி செய்ய வேண்டும். அது அப்படி பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு கொண்டாடுகின்ற இரண்டு புனிதர்கள், புனித பிலிப்பு, புனித யாக்கோபு, அவர்களிடத்திலிருந்து இருந்த புனித பிலிப்பிடத்திலிருந்த ஒரு கருத்தும் யாக்கோபு இடத்திலிருந்த ஒரு கருத்தும் உங்கள் முன் வைக்க விரும்புகின்றேன். புனித பிலிப்பு அவர் சொன்ன ஒரு அருமையான வார்த்தை, இயேசு தான் விண்ணகம் செல்வேன், தந்தையை காண்பேன் என்று சொல்கின்ற பொழுது புனித பிலிப்பு அருமையான ஒரு வார்த்தையை ஒரு ஜெபமாக, ஆமா, பிலிப்பு இயேசுவினிடத்துல ஒரு அழகான வார்த்தையை சொல்கின்றார். ஆண்டவரே, அந்த தந்தையை எங்களுக்கு காட்டும், அதுவே போதும். தந்தையை காட்டும், அதுவே போதும் என்ற ஒரு ஆழமான ஒரு ஜெபத்தை நமது ஆண்டவராக இயேசுவிடத்திலே பிலிப்பு வைக்கின்றார். நாம் அந்த தந்தையை காண்கின்றவர்களாக வாழ முயற்சி செய்ய வேண்டும். அப்படி தந்தையை நாம் காண வேண்டும் என்றால் இன்றைய திருமுழுக்கு மன்றாட்டிலே நாம் மன்றாடியது போல மூன்று காரியங்கள் செய்ய அழைக்கப்படுகின்றோம். தந்தையாகி இறைவனை நாம் முழுமையாக காண வேண்டும் என்றால் மூன்று காரியங்கள். ஒன்று, அவருடைய திருமகனாகிய இயேசுவினுடைய பாடுகளில் பங்கேற்றல். இயேசுவினுடைய பாடுகளில் பங்கேற்றல்.
அப்படி என்றால் அதுக்கு அர்த்தம் என்ன? அதற்கு அர்த்தம் என்னவென்றால், நாம் நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ முயற்சி செய்கின்ற பொழுது, அவருடைய மதிப்பீடுகளின்படி வாழ முயற்சி செய்கின்ற பொழுது, அன்புள்ளவர்களாக, பாசம் உள்ளவர்களாக, நீதி உள்ளவர்களாக, நேர்மை உள்ளவர்களாக நாம் வாழ முயற்சி செய்கின்ற பொழுது வருகின்ற துன்பங்கள், துயரங்கள் அனைத்தையும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கின்றவர்களாக நாம் வாழ முயற்சி செய்கின்ற பொழுது நாம் இயேசுடைய பாடுகளிலே பங்கேற்கின்றோம். நம்மை பார்த்து குறை சொல்கின்றவர்கள், கேலி செய்கின்றவர்கள், இழுக்காக பேசுகின்றவர்கள் எல்லாமே நிறைய பேர் இருப்பாங்க. என் பெரிய யோக்கியன், என் பெரிய செயின்ட்.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.